வணக்கம். வெற்றிக்கனி இதழ் ஐந்தின் இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தெட்டு வரையிலான வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம். ஒரு வீட்டில் தாத்தா, பாட்டி, பேரன் ஆகிய மூவரும் பத்திரிகை வாசித்த நேரங்கள் கீழே உள்ளன. தாத்தா ஒன்பது பத்திலிருந்து பத்து நாற்பது வரையும், பாட்டி எட்டு பத்திலிருந்து ஒன்பது இருபது வரையும், பேரன் எட்டு முப்பதிலிருந்து ஒன்பது ஐம்பது வரையும் பத்திரிகைகள் வாசித்தார்கள். மூவரும் ஒரே வேளையில் பத்திரிகைகள் வாசித்த நேரம் யாது? வினாவை விளங்கிக் கொள்ளுங்கோ. மூன்று பேர் இருக்கிறார்கள், தாத்தா, பாட்டி, பேரன். மூன்று பேருமே பத்திரிகை வாசித்திருக்கிறார்கள் காலை பொழுதுல. ஆனா அவர்கள் வாசித்த நேரங்களுக்குள்ளே ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. ஆனா மூன்று பேரும் ஒரே நேரத்தில் வாசித்த நேரம் தான் இங்க கேட்கப்பட்டபடியால் இறுதியாக வாசிக்க ஆரம்பித்தவர், இந்த மூன்று பேர்ல இறுதியாக வாசிக்க ஆரம்பித்தவர் ஆரம்பித்த நேரத்தை பார்த்தால் இந்த ஒன்பது இருபதுக்கு பாட்டி, சாரி, இதுல இறுதியாக முதல், அதாவது இறுதியாக வாசிக்க ஆரம்பித்தது ஒன்பது பத்துக்கு தாத்தா வாசிக்க தொடங்கி இருக்கிறார். முதல்ல முடித்தது யார் என்றால் ஒன்பது இருபதுக்கு பாட்டி முடித்திருக்கிறார் வாசித்து. அப்ப இந்த ஒன்பது பத்திலே இருந்து ஒன்பது இருபது வரைக்கும் மூன்று பேருமே வாசித்திருக்கிறார்கள். அப்ப நாங்க இறுதியாக வாசிக்க ஆரம்பி தொடங்கியவரையும் முதலில் வாசித்து முடித்தவரையும் ஒப்பிட்டு பார்த்து அந்த மூவரும் வாசித்த ஒரே நேரம் என்பது இரண்டாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. அடுத்தது இரண்டு கிலோ சீனியின் விலை சமன் ஒரு கிலோ கடலையின் விலை, ரெண்டு கிலோ கடலையின் விலை சமன் ஒரு கிலோ பால்மா பாக்கெட்டின் விலை. அப்ப இங்க ரெண்டு சமன்பாடாக தந்திருக்குது. அப்ப நாங்க இது ஒரே சமன்பாடாக நிறுவுவோமாக இருந்தால் இந்த ரெண்டு கிலோ கடலைக்கு இங்கு ஒரு கிலோவுக்கு இரண்டு கிலோ சீனி என்றபடியால் ரெண்டு கிலோ கடலைக்கு நாலு கிலோகிராம் சீனியின் விலை சமனாக இருக்கும். இப்ப நாங்க இதுக்கு இந்த அட்டவணையிலே தரப்பட்ட படி யார் கூடுதலான பின்வரும் எனின் பின்வரும் அட்டவணைக்கேற்ப கூடுதலான பணத்தை கொடுக்க வேண்டியவர் யார் என்றால், நாங்கள் இப்ப இதுல நாலு கிலோ சீனி வாங்குற காசுக்கு ரெண்டு கிலோ கடலை வாங்கலாம், ஒரு கிலோ பால் மாவா பாக்கெட் வாங்கலாம் என்று சொன்னால், நாங்க நாலு கிலோ சீனி வாங்குறதுக்கு நாலு எக்ஸ் அளவு பணம் தேவை என்றால் ரெண்டு கிலோவுக்கு கடலைக்கு நாலு எக்ஸ் தான். ஆனா ஒரு கிலோ கடலையாக இருந்தால் ஒரு கிலோ கடலைக்கு இரண்டு எக்ஸ் காணும்.
அதாவது நாலு கிலோ சீனிக்கு நாலு எக்ஸ் என்றால் ரெண்டு கிலோ கடலைக்கும் ரெண்டு எக்ஸ் தான். அப்போ ஒரு கிலோ கடலைக்கு ஒரு எக்ஸ். இப்ப நாலு கிலோ கடலையிலே சீனிக்கு நாலு எக்ஸ் என்றால் ஒரு கிலோ சீனிக்கு ஒரு எக்ஸ். ஆனா ஒரு கிலோ பால்மாவுக்கு நாலு எக்ஸ். அப்ப இந்த அளவில் நாங்கள் அட்டவணையை நிரப்பிக்கொண்டு போனால் யார் அதிக பணம் செலுத்தியது என்பது தெரியும். சீனி ரெண்டு கிலோ என்றால் ரெண்டு எக்ஸ், ஒரு கிலோ என்றால் ஒரு எக்ஸ், ஒரு ரெண்டு கிலோ என்றால் ரெண்டு எக்ஸ், மூன்று கிலோ என்றால் மூன்று எக்ஸ், மூ நாலு பேருக்கும் போடுவோம். இதுல ஒரு கிலோ கடலை என்றால் ரெண்டு எக்ஸ், ஒரு கிலோ கடலை ரெண்டு எக்ஸ், ரெண்டு கிலோ கடலை நாலு எக்ஸ், மூன்று கிலோ கடலை மூணு ரெண்டு ஆறு எக்ஸ், ஒரு கிலோ பால்மா நாலு எக்ஸ், மூன்று கிலோ பால்மா முன்னாங்கு பன்னிரெண்டு எக்ஸ், ரெண்டு கிலோ பால்மா ஈர்நான்கு எட்டு எக்ஸ், ஒரு கிலோ பால்மா நாலு எக்ஸ். இப்ப இதுல எது எக்ஸ் அதிகமாக இருக்கின்றதோ அதுதான் அவர்தான் அதிக பணம் செலுத்த வேண்டி இருந்திருக்கும். இதுல நாங்கள் எண்ணி பார்த்தா எட்டு எக்ஸ் வருகின்றது, இதுல பதினைந்து எக்ஸ், இதுல பதினாலு எக்ஸ், இதுல பதிமூன்று எக்ஸ். ஆகவே அதிக பணம் செலுத்த வேண்டியிருப்பது கமல் என்பது கேள்விக்கான விடையாகும். நாங்கள் அடுத்த வினாவை பார்ப்போம். சிறுமி ஒரு வீட்டு தோட்டம் அமைப்பதற்கு வீட்டுக்கு பின்னு பின்புறம் இருந்த நிலத்தை ஓரிடத்திலிருந்து கிழக்கு நோக்கி ஆறு மீட்டர். கிழக்கு என்பது நாங்கள் ஆரம்பிக்கிற இடம் இதுவாக கருதி கொள்வோம். இதுல மூன்றும் கிழக்கு நோக்கி ஆறு மீட்டர் போகக்கூடியதாக இருக்கின்றது. இது அடுத்த தரவு. அவ்விடத்திலிருந்து வடகிழக்கு திசையை நோக்கி மூன்று மீட்டர். வடகிழக்கு திசை என்றால் வடக்குக்கும் கிழக்கும் இடையில வார திசை. அப்ப இந்த திசையில போறது இதுதான், மற்றதெல்லாம் பிழை, பொருத்தம் இல்லை. வடகிழக்கு திசையில மூன்று மீட்டர் போய் அடுத்து சொல்லப்படுகின்றது பின்பு வடமேற்கு திசையா, அது இந்த திசை வடமேற்குன்றது இது வடக்குக்கும் மேற்கும் இடையில வடமேற்கு திசையிலே மூன்று மீட்டர் போய் அதுக்கு பிறகு சொல்லப்படுது அவ்விடத்திலிருந்து மேற்கு திசையில் ஆறு மீட்டர் சென்று அவ்விடத்திலிருந்து தான் ஆரம்பித்த இடத்துக்கு ஒரு கயிறை இழுத்து காட்டுகின்றால் அடையாளமிட்டால் அவ்வீட்டு தோட்ட அமைப்பு இது என்றது மூன்றாவது விடைதான் பொருத்தமானது. நன்றி.